பல விடயங்கள் நாளுக்கு நாள் அல்லது மணித்தியாலத்துக்கு மணித்தியாலம் மாறிக்கொண்டிருப்பதாக கூறினோம். ரணில் விக்ரமசிங்கவின் கைதின் பின்னர் அல்லது கைது செய்யப்பட்ட பின்னர் நெருக்கமாக பேசப்படக்கூடிய இன்னும் சில விடயங்கள் இருக்கின்றன. ஆனால் அது எப்போது இடம்பெறும் என்றுதான் தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் மிக நெருக்கமாக அந்த விடயங்கள் கூறப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மைத்ரிபால சிறிசேனவும் கடத்தல் சம்பவம் ஒன்று தொடர்பில் விரைவில் கோட்டபாய ராஜபக்சவும் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. நாங்கள் கடந்த வாரம் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் குறிப்பிட்டோம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை நீக்கப்பட்டதோடு மட்டுமே இந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு செல்ல போகின்றது. 2 அல்லது 3 ஜனாதிபதிகள் கைது செய்யப்படுவதற்கான அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக குறிப்பிட்டோம். அந்த சந்தர்ப்பத்தை நோக்கி இப்போது நகர்கிறதா? என்ன காரணம் என்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தவுடன் அந்த கைதின் பின்னர் மக்களின் நிலைமைகள் அல்லது பொதுத்தளத்தில் இருக்கக்கூடிய அங்கிருக்கக்கூடிய எதிர்வினைவுகள் எப்படி இருக்கும் என்று இந்த அரசு அவதானித்திருக்கின்றது. ஆனால் அது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத போது சட்ட ரீதியாக இப்போது விசாரணைகள் இடம்பெற்று சட்ட ரீதியான கைதுகள் இடம்பெறுகின்ற போது பொதுமக்கள் அதற்கு இடம் கொடுக்கிறார்கள் என்கின்ற பொருள் கூடல் ஒட்டுமொத்தமான ஒரு தகவலாக புலனாய்வு தகவலாகவும் அவர்களால் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. இனி வருகின்ற நாட்களில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாயவாக இருக்கலாம், முன்னாள் ஜனாதிபதி மைத்திரியாக இருக்கலாம், இருவரும் கைது செய்யப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. மக்கள் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை மதிக்கின்றார்கள். அந்த வகையில் அவ்வாறான நடவடிக்கைகளூடாக யார் தண்டிக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக மக்கள் திரட்சி எழுவதற்கு இனி சந்தர்ப்பம் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தை மக்கள் ஏற்படுத்தவும் விரும்பவில்லை என்கின்ற ஒரு புலனாய்வு தகவல் மிக நெருக்கமாக அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்களில் மைத்ரிபால சிறிசேனவும் கோட்டபாய ராஜபக்சவும் விசாரிக்கப்பட்ட பின்னர் கைது செய்யப்பட்டாலும் அச்சப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் கூறிக்கொள்ளுகின்றார்கள் கொழும்பில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர். ரணில் விக்ரமசிங்கவின் கைது ஒட்டுமொத்தத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய பலருக்கு அதிர்ச்சி என்று பலர் கூறினார்கள். ஆனால் இன்று சிலர் மட்டுமே அவற்றை பேசிக் கொள்ளுகிறார்கள். அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மட்டிலே மட்டும்தான் இந்த கைது விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. 40 வருடங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டிய ரணில் விக்ரமசிங்கே இப்போதுதான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று பிமல் ரட்நாயக்க குறிப்பிடுகின்றார். யாழ் மாவட்டத்திலும் ஓரிரு வாரங்களில் முக்கிய அரசியல் பிரமுகர் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றிலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இவைகளெல்லாம் இப்படி இருக்கின்ற போது நீங்கள் நீண்ட நாட்களாக உட்பொட்டியிலும் தகவல்கள் ஊடாகவும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். ஏன் பிள்ளையானுடைய தகவல்கள் அல்லது பிள்ளையானுடைய விசாரணை முடிவுற்று விட்டதா, அல்லது பிள்ளையான் தொடர்பான விசாரணைகளில் இப்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் அக்கறை காட்டவில்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அவையும் சமதளத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன.